வணக்கம். தமிழ் வேதியியன் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கரைசலின் செறிவில் மோலால் கரைசலுக்கான செறிவு. அது எப்படி மோலாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம ஸ்மால் எம் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணலாம். மோலாரிட்டிக்கும் மோலாலிட்டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, ஃபார்முலா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்க, W கொடுக்கப்பட்ட நிறை, M மூலக்கூறு நிறை இன்ட்டு 1000 டிவைடட் பை வெயிட், அதாவது கரைப்பானுடைய நிறை. மொலாரிட்டியில் கரைப்பானுடைய கன அளவு போட்டிருப்போம், இங்கே கரைப்பானுடைய நிறை வெயிட்டை போட போகிறோம். இப்போது இது நேரடியாக ஃபார்முலா. உனக்கு வந்து வெயிட் ஆஃப் சொல்யூட்னு சொல்லுவாங்க. அதாவது கரைபொருளுடைய நிறை கொடுத்துருவாங்க, அப்புறம் கரைப்பானுடைய நிறை நேரடியாக கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே பயன்படுத்திக்கலாம். சில நேரங்களில் கரைசலுடைய அடர்த்தி கொடுத்துருப்பான். அடர்த்தி கொடுத்துட்டாங்கன்னா எது கொடுக்க மாட்டான்? இந்த கரைப்பானுடைய நிறை கொடுக்க மாட்டான். நீங்கள் கரைப்பானுடைய நிறை கண்டுபிடிக்கணும். எதை பயன்படுத்தி? இந்த கரைசலுடைய அடர்த்தியை பயன்படுத்தி. ஓகேங்களா? டென்சிட்டி டி மதிப்பு மட்டும் கொடுத்துருப்பான். ஆனால் நம்மளுக்கு என்ன தெரியும்? டி மதிப்பு வேணும்னா கரைசலுடைய நிறை பை கன அளவு. ஏன்னா நிறை பை கன அளவு தானே அடர்த்தி. அப்போ கரைசலுடைய நிறை என்ன, அதோடைய கன அளவு என்ன? இப்போ இந்த கரைசல் கிடைக்கக்கூடிய கன அளவு உனக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் நீ என்ன செய்யலாம்? டென்சிட்டி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கன அளவை டென்சிட்டியால் பெருக்கும்போது கரைசலுடைய நிறை உனக்கு தெரியும். அப்போ கரைசலின் நிறை is equal to D into V. கரைசலின் நிறை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் நம்மளுக்கு என்ன வேணும்? கரைப்பானுடைய நிறை தான் வேணும். ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்முலா பார்த்துருக்கோம். என்ன? கரைசலுடைய நிறை வேணும்னா எந்த ரெண்டு பொருளை கூட்டிக்கலாம் அப்படின்னா, கரைபொருளுடைய நிறையும் கரைப்பானுடைய நிறையும் கூட்டிக்கலாம். இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா கரைசலுடைய நிறை நம்மளுக்கு தெரியும் பொதுவாக. இப்போ நம்ம எதை கண்டுபிடிச்சிருக்கோம்? கரைசலுடைய நிறை கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த கரைசலுடைய நிறை வச்சுக்கோங்க. இப்போ அது எதோடைய கூட்டுத்தொகையா இருக்கும்? கரைபொருள் மற்றும் கரைப்பானுடைய நிறையுடைய கூட்டுத்தொகை தான். இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? கரைப்பானுடைய நிறை தானே வேணும். கரைபொருளின் நிறைங்கிறது இங்கே டபிள்யூ இருக்கு பார்த்தீங்களா, இது கொடுத்துருப்பாங்க. அந்த மதிப்பை இங்கே போட்டுக்கணும். கரைசலின் நிறைங்கிறது இங்கே கண்டுபிடிப்பீங்க இல்லையா, அதை இங்கே போட்டுக்கணும். அப்போ நம்ம எதை கணக்கிட்டு செஞ்சிடலாம்? கரைப்பானுடைய நிறைய கால்குலேட் பண்ணிடலாம். எப்படி? இந்த கரைப்பான் நிறைய வச்சுக்கிட்டு கரைபொருள் நிறைய ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வாங்க. அப்போ கரைப்பானுடைய நிறை is equal to கரைசலின் நிறை மைனஸ் கரைபொருளின் நிறை. இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணோன்னா கரைப்பானுடைய நிறை கிடைச்சிரும். அதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி மொலாலிட்டியை கணக்கீடு செய்யலாம். நிறைய சம் பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தி கொடுத்து தான் உனக்கு கேட்பான். ஓகேங்களா? அதனால அடர்த்திக்கான தொடர்பை எப்படி வந்து நம்ம அந்த கரைப்பானோட நிறையோட ஒப்பிடுறது அப்படிங்கிறதுல குழப்பமே இருக்கக்கூடாது. அதனால தான் இந்த ஃபார்முலா கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற எல்லா ஃபார்முலாவே.